தங்குற வசதி, சாப்பாடு, நல்ல ஒரு பாதுகாப்பான வேலை, நல்ல சம்பளம், அவங்க கொடுக்குற சரியான பாதுகாப்பு, இஎஸ்ஐ, பிஎஃப், அது இல்லாமல் போனஸ், கரெக்டான டைமில் லீவு, உங்களுக்கு நல்ல சுதந்திரம், இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ஒரு நிறுவனம் உங்களுக்கு வேலை கொடுத்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்குவீங்க தானே? இம்மீடியட்டாக கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, eight zero one five eight nine five seven three two. இன்னொரு number eight double seven eight nine six four two one four. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து எட்டு ஒன்பது ஐந்து ஏழு மூன்று இரண்டு. இன்னொரு நம்பர் எட்டு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஆறு நான்கு இரண்டு ஒன்று நான்கு. நோட் பண்ணிட்டீங்களா? STTEX Erode இவங்களுடைய முக்கியமான ஒரு கேந்திரம். Tirupur, Erode, Perundhurai இந்த ஏரியா ஃபுல்லாக இவங்கக்கிட்ட நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரோட்டில் பெருந்துறை அப்படிங்கிற ஏரியாவில் இவங்களுடைய நிறுவனம் அந்த சுற்றுப்புற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து சூப்பரான ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. garments கம்பெனி எஸ்டி டெக்ஸ்னால் ரொம்ப ஃபேமஸ், தனியார் ஆடை உற்பத்தி நிறுவனம். சரிங்களா? இங்கே வந்து படித்த, படிக்காத, அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாத பெண்கள், ஆண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுத்துட்றாங்க. மானிய விலையில் உணவு கொடுத்துட்றாங்க. நல்ல தரமான டேஸ்ட்டான உணவு, நல்ல ஒரு ரேட்டில். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய செலவாகும். ஆனால் இவங்க வந்து நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு தகுந்தாப்புல நல்ல குவாலிட்டியாக கொடுத்துட்றாங்க. வருடம் முழுவதும் வேலை இருக்குது. வருஷம் முழுக்க வேலை இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். இங்கேயே இருந்துக்கலாம். நீங்கள் வேலையில் சேர்ந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துட்றாங்க. ஆமாங்க, சம்பளம் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா குறைந்தபட்ச சம்பளம் கொடுக்குறாங்க. இது வந்து குறைந்தபட்சம் தான். இனி நாளுக்கு நாளாக நாளாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸு, அனுபவம் இதெல்லாம் நிறைய வர வர சேலரி ஜாஸ்தியாகும். உங்கள் விருப்பத்திற்கு என்ன மாதிரி ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி வார சம்பளம், மாத சம்பளம் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும் சார், எனக்கு டைம் நிறையா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஓவர் டைம் பண்ணலாம். மிகை நேர பணின்னு சொல்லுவாங்க. ஓவர் டைம் எல்லாமே சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு பண்ணுறாங்க. இஎஸ்ஐ, பிஎஃப், அதே மாதிரி எல்லாமே கரெக்டாக வாரம் ஒரு முறை விடுமுறை, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்றாங்க. தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி ஒம்பது தேசிய விடுமுறை இருக்குது. தேசிய விடுமுறை தொழிலாளர் நல சட்டத்தின் பிரகாரம் ஒம்பது தேசிய விடுமுறை கொடுக்கணும். அந்த விடுமுறை கொடுத்து சம்பளத்தோடு கொடுக்குறாங்க. அதான் ஒரு பியூட்டி. நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா லீவும் உண்டு, அந்த சம்பளத்துக்குண்டான அந்த தொகையும் உண்டு. அதே மாதிரி போனஸ், தீபாவளிக்கு முன்னாடி போனஸ் கொடுத்துருவாங்க. ஒரு சில நிறுவனங்களில் தீபாவளிக்கு முதல் நாள் தான் போனஸே கொடுப்பாங்க. ஏன்னா பாதியில் போயிடுவாங்கங்கிறக்காக. இங்கே அப்படி இல்லை. தீபாவளிக்கு விடுமுறைக்கு முன் போனஸை கொடுத்துட்றாங்க. தகுதி உள்ளவங்களுக்கு ஊதியத்தோட தையல் பயிற்சியும் கொடுக்குறாங்க. எங்கேயாவது இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க, ஊதியமும் கொடுக்குறாங்க.
சார் இங்கே நான் ஜாயின் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் வயசு பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும், தேர்ட்டி ஃபைவ். அதே மாதிரி ஸ்டார்டிங் வந்து எயிட்டீன், பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ஆதாரோட ஜெராக்ஸ் காப்பி கம்பல்சரி வேணுங்க. ஆதாரோட ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் வச்சுருக்கணும். படிச்சிருந்தாலும் சரி படிக்கிற சரி, அதெல்லாம் அவங்க தேவைப்படுறதில்ல. அவங்க உழைச்சி முன்னுக்கு வரீங்களா, வாங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நெட்டிங், அதாவது பின்னலாடை சம்மந்தப்பட்ட, பின்னலாடை தயாரிப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் ஒரு முன் அனுபவம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர். சார் முன்னனுபவம் இல்லை சார், பரவாயில்ல வாங்க நாங்கள் சொல்லித்தரோங்கிறாங்க. புரியுதுங்களா? Checking, packing, tailor, quality control இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு அற்புதமான முறையில் எஸ்டி டெக்ஸில் வேலை கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த விஷயத்தை வேலை தேடிட்டு இருக்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, மாமா மச்சான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் மூலமாக இந்த தகவல் அவங்களுக்கு போகும்போது அவங்களுக்கும் ஒரு வேலை கிடைக்கும் இல்லையா? அவங்க வீட்லேயும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் இல்லையா? ஸோ தாராளமாக பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஃபோன் பண்ணி சார் என்ன விவரம் என்னன்னு கேட்டுக்குங்க. இன்னொரு விஷயம், கண்ட கண்ட நேரத்தில் ஃபோன் பண்ணாதீங்க. ஆஃபீஸ் டைமில் கூப்பிடுங்க. காலைல ஒம்பது மணிக்கு மேலே மேலே கூப்பிட்றீங்களா, சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு முடிச்சிருங்க. அன் டைமில் பன்னெண்டு மணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்றது, நைட் எட்டு மணிக்கு கூப்பிட்றது, நைட் பத்து மணிக்கு இப்படி பண்ணிங்கன்னா அவங்க அந்த ஆஃபீஸ் நேரத்தில் பண்ணக்கூடிய அந்த சர்வீஸை ஆஃப்டர் ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ண முடியாது இல்லையா? பட் உங்களால் பண்ண முடியலன்னா எஸ்எம்எஸ் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப்லேயோ நார்மல் நார்மல் எஸ்எம்எஸோ பண்ணிவிடுங்க. அவங்க கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்களா? நல்ல நிறுவனம், நிறைய பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக, இலவசமாக, தரமாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர் வேலை வாங்கியிருக்காங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். தைரியமாக இருங்க, நல்லா ஜெயிச்சு வருவீங்க. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.